பொதுவாகவே எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்வதற்கு தை மாதம் உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதத்துல தான் சூரிய பகவான் தன்னுடைய வட திசை பயணத்தை துவங்குகிறார் அப்படின்னும் உத்தராயண காலம் ஆரம்பமாகும் மிக மிக அற்புதமான மாதம் இந்த தை மாதம். அந்த தை மாதம் பிறக்க இருக்கும் புதிய மாத துவக்க நாள் முதல் தை மாதம் முழுவதுமே இந்த தண்ணீரை தெளித்து நம்ம கோலம் போடும் பொழுது மாதம் முழுவதும் அல்ல, அந்த வருடம் முழுவதும் நமக்கு பணம் சேர்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த ஒரு தண்ணீரை தெளித்து தை மாதம் முதல் நாள் அன்னைக்கு நம்ம கோலம் போடும் பொழுது மாதம் முழுவதும் பணம் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. உத்தராயண காலம் ஆரம்பமாகும் அற்புதமான மாதம் இந்த தை மாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த தை மாதம் 2026ஆம் வருடத்திற்கான தை மாதம் துவங்கும் நாள் அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமையோடு துவங்குது இந்த தை மாதம். தேவர்கள் உலகிற்கு தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லப்படும் 6 மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம் அப்படின்னு சொல்லப்படும் 6 மாத பகல் காலம் ஆரம்பமாகும் மாதம்தான் இந்த தை மாதம். இந்த தை மாதத்தின் பெருமை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பித்ருகள் உலகில் கதவும் திறக்கப்படுகிறது அப்படின்னும் ஆடி மாதத்தில் விதைத்த நெல்லானது தை மாதத்துல தான் அறுவடை செய்யப்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தை மாத துவக்க நாள் முதல் நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த நாளில் இந்த ஒரு தண்ணீரை வாசலில் தெளித்து நம்ம கோலம் போடும் பொழுது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக் கொடுக்கலாம். மகாலட்சுமி கடாட்சம் நம் வீட்டில் எப்பொழுதும் நிறைந்திருக்கும்படி நம்ம பார்த்துக்கலாம். அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா முன்னோர்கள் சாணம் கலந்த நீரை வாசலில் தெளிப்பதை நம்ம பழக்கமாகவே வைத்திருந்தாங்க. அது கிருமிகளை போக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால அதை தெளித்து கோலம் போடுவாங்க. பெரிய பெரிய கோலம்லாம் போடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தோன்னா வர்ண பொடிகள் கொண்டு அலங்காரமும் செய்வாங்க. இன்னைக்கு பார்த்தோன்னா அடுக்குமாடி குடியிருப்பில் நம்ம வசிக்கிறோம். நிறைய பேர் வேலைக்கும் போகிறாங்க. கோலம் போடுவதற்கு இடமும் இல்லை, நேரமும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அப்படியே இருந்தாலும் கூட ஒரு சில பேர் இரவிலேயே கோலம் போட்டு விடுவாங்க. அது மிக மிக தவறான விஷயம். கண்டிப்பாக காலையில் தான் கோலம் போடணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சின்ன இடமா இருந்தாலும் கண்டிப்பாக வாசல்ல கூட்டி நீர் தெளித்து கோலம் போட வேண்டும் அப்படின்னும், சாணம் கரைத்து தெளிக்க முடியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, காலத்திற்கு மாற்ற மாதிரி தகுந்த மாதிரி நன்மை பெறக்கூடிய வகையில் எப்படி நம்ம நீர் தெளிக்க வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்ல மஞ்சள் பொடி கடையில் வாங்கி புதியதாக ஒரு மஞ்சள் பொடி எடுத்துக்கொள்ளலாம்.
அதோடு சிறிதளவு ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம் சேர்த்து அதோடு சேர்ந்து கிராம்பை நல்லா பொடி பண்ணி வைத்து கொண்டோன்னா அந்த ஒரு பொடியை நம்ம தயாராக வைத்து கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் வீதம் அந்த பொடியை சிறிது தண்ணீரில் கலந்து வைத்துக்கணும். இது இரவே செய்து வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ தான் அந்த நீர் நல்ல நறுமணமிக்க நீராக மாறிவிடும். அந்த பொடி வாசனை மிக்கதாக இருக்கும். தினமுமே வீட்டு வாசலிலும் தெளிக்க தேவையான அளவு தண்ணீர் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த தண்ணீரில் கொஞ்சமாக காலையில் கல்லுப்பு போட்டு அந்த பொடி நறுமணமிக்க அந்த நீரோடு சேர்ந்து அந்த தண்ணீரை வைத்து வாசல் படியை நல்லா துடைத்து சுத்தமாக துடைத்த பின் கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இதை தை மாத முதல் நாளன்னைக்கு நம்ம செய்து வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சத்தை கொண்டு வருவதற்கான அத்தனை வழிகளையும் நம்ம செய்து விடலாம். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக இருக்க இந்த ஒரு தண்ணீரே போதுமானது. வீட்டின் உள்புறத்திலும் கூட இந்த தண்ணீரை தெளிக்கலாம். இந்த நீர் அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றலை விலக்கக்கூடியது. மஞ்சளும் கல்லுப்பும் இருப்பதால் கிருமிகள் நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்பு குறைவு. அந்த நீரை நம்ம தெளித்தோ அல்லது அந்த நீரை வைத்து துடைத்தோ கோலமிட்டு வாசல்ல விளக்கு ஏற்றி வைத்து பார்த்தோன்னா வீட்டிற்கு நிச்சயமாக மகாலட்சுமி கடாட்சம் பெருகும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த ஒரு விஷயத்தை தை மாத முதல் நாளன்னைக்கு செய்து தை மாதம் முழுவதுமே இந்த தண்ணீரை வைத்து தெளித்து துடைத்து கோலம் போடும் பொழுது வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சம் நிரம்பி இருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த மாதத்தை அறுவடை மாதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அறுவடையால் மகிழ்ச்சி மிகுந்த மக்கள் அவங்களுடைய கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த மாதத்தில் பல்வேறு விழாக்களை கொண்டாடுவாங்க. அந்த விழாக்கள்னு பார்த்தோன்னா தை பொங்கல் விழா, மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லப்படும் உற்றார் உறவினரோடு சேர்ந்து கொண்டாடப்படும் அந்த விழா, அதோடு சேர்ந்து தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களும், அதோ போல சபலா ஏகாதசி, புத்திரதா ஏகாதசி, பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, சாவித்ரி கௌரி விரதம், இப்படி வழிபாட்டு முறைகளையும் இந்த மாதத்தில் நம்ம நிறையவே பார்க்கலாம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தை மாதத்தில் துவங்கும் வியாழக்கிழமையோடு குரு நன்னாளோடு சேர்ந்து துவங்கும் இந்த தை மாதத்தை நம்ம தவறவிடாமல் மாதம் முழுவதும் இந்த ஒரு தண்ணீரை தெளித்து கோலம் போடும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. தை மாதம் தரையும் குளிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த தை மாதத்தை பற்றி தை மாத குளிரையும் பனியையும் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. மற்ற மாதங்களிலெல்லாம் தரையில் படுத்து புரண்டாலும் கூட தை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை நம்மால் வெறும் தரையில் கால் வைக்கக்கூட முடியாது. அந்த அளவுக்கு தரை குளிரும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்ல கேட்டிருப்போம்.
அந்த அளவுக்கு குளிரும் பனியும் நம்மை உறைய வைத்துவிடும் அப்படிங்கிறதான் இந்த தை மாதத்திற்குரிய சிறப்பு. இந்த மாதத்தின மகர மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மகரத்திற்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் அப்படின்னும், ஜோதிடத்தில் பார்க்கும் பொழுது பூமியை இரண்டாக பிரிப்பது போல ஆகாயத்தை இரண்டாக பிரிப்பாங்க. அதை சூரியன் பகுதி, சந்திரன் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மகரத்திலிருந்து கடகம் வரை சந்திரனுடைய பகுதிக்குள் வரும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே போல் இரண்டாவது பகுதி பார்த்தோன்னா இந்த சூரியன் பகுதி துவங்குது. இந்த மாதத்தில் சூரிய பகுதி வலிமையாக இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கும் வகையில தான் இந்த மாதத்தை மகர மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உத்தராயண புண்ணிய காலம் துவங்கும் மாதம். காலத்தை இரண்டு அயனமாக பிரித்திருக்காங்க. அவை தக்ஷணாயனம், உத்தராயணம் அப்படின்னும். தக்ஷணாயனம் அப்படிங்கிறது தெற்கு திசையை குறிக்கும், உத்தராயணம் அப்படிங்கிறது வடக்கு திசையை குறிக்கும் ஒரு சொல்லாக சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தை மாதத்தை நம்ம தவறவே விடக்கூடாது. அதனால தான் இந்த காலம் எல்லா வகையிலும் சிறப்பான காலம், மாதம் அப்படின்னும், உத்ராடம் சிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் பல விண்மீன்களும் சூரியனையும் சந்திரனையும் சூழ்ந்து இருக்கும் அப்படின்னும் இந்த அற்புதமான மாதத்தை நம்ம தவற விடாமல் வழிபாடு செய்து இறைவனையும் சூரிய பகவானையும் வழிபட்டு எல்லாவித நலன்களையும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபையும் போட்டுருங்க, அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.